7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் என்ன இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். அண்ணா உங்களுக்கும்
வணக்கம், வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிற நீங்க எப்படி இருக்கிறீங்க? டிசம்பர் மாதம், குளிர் மாதம், நத்தார் வரப்போகிறது. 25ஆம் தேதி, இன்னும் 23 நாட்கள் தான் இருக்கிறது. நத்தார் பண்டிகை கொண்டாட சூரியன்லையும் சும்மா நிலையக்குரிய இசைகள் அது இதெல்லாம் போய்கொண்டிருக்கேன். என்ன கலக்கல் வானொலி Sooriyan FM.
ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் இந்த குளிர் மாதம் அப்படின்றதால, மார்கழி மாதம் என்றதால நீங்க டக்குன்னு என்ன செய்றீங்க? ஆடைகளுக்கு மேல ஆடைகள் அணிந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. இப்படி ஒரு ஷர்ட்டுக்கு மேல இன்னொரு ஷர்ட் போட்டுட்டு வர்றதெல்லாம் என்னது?
அது ஸ்வீட்டர் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன், நான் காட் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன்.
அப்படி
குளிர் தானே.
சரி சரி சரி.
அப்புறமா என்ன மாதிரி என்ன மழையெல்லாம் கொஞ்சம் மட்டு பிடிச்சிருக்கு போல இருக்கு. வடக்கு கிழக்குல மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையை வாழக்கூடியதா இருக்குதா?
அதாவது அன்றாட வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கான வழி கிடைத்திருக்கு. ஆனா இன்னும் முழுமையா திரும்பி முடியல. ஏனண்டா இழப்புகள் அப்படின்ற சாதாரணமான விஷயம் கிடையாது தானே.
அதான் அதான். ஓ, இனி சும்மா வரையில அதை டக்குன்னு என்ன வீட்டுக்குள்ள பயங்கரமா தண்ணி நின்றுருக்கும் போல, அவங்களுக்குள்ள தண்ணி நின்றுருக்கும், எல்லாத்தையும் இனி சுத்தம் செய்ய வேணும்.
ஆஹா. இயற்கை இடம் கொடுத்திருக்கிறது. ஆனால் வாழ்க்கைக்கான சரியான அமைப்பை இனி உருவாக்குறது அவர்களுடைய கையிலையும் மற்றது உதவுறவர்களுடைய கைகளையும் இருக்கிறது.
அது இருக்கிறது. ரைட். அப்ப நாங்கள் ஒன்றோட படிப்பும். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் என்ன, 13ஆம் திருத்தத்தை ஒழிப்பது குறித்து டில்வினின் கூற்று தொடர்பில் ஸ்ரீதரன் நம்பிக்கை வேறொரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். அது கொஞ்சம் பேசும் பொருளாக மாறி இருக்கு போல இருக்கு. டில்வின் சில்வா என்ன, அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை ரத்து செய்து மாகாண சபை முறைமையை இல்லாதொழிப்பதாயின் தமிழர்களுக்கு வழங்கும் தீர்வு என்ன?
ம்.
எதிர்வரும் தேர்தல்களில் ஜனாதிபதிக்கு தமிழர்கள் ஆதரவளிக்க மாட்டார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார்.
இப்ப இரண்டு ஆண்டுக்கு அந்த ஜனாதிபதி உரையாற்றின போது கூட சிறப்புரையாற்றினார்களே அன்றைக்கு பாராளுமன்ற அமர்வெல்லாம் ஆரம்பிச்சுட்டு, அதுலேயும் தமிழர் பிரச்சனை பற்றி தனியாக கதைக்கல அப்படின்றது பொதுவாக வடக்கு கிழக்கு பக்கம் இருந்து அரசியல்வாதிகள் சுட்டி காட்டுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
ஆம்.
ம்
மற்றது இப்படி மாவீரர் தினத்தை எல்லாம் கொண்டாடினவங்க தானே, கொண்டாட எல்லாம் விட்டு போட்டு பார்த்தீங்களா?
ம்.
இப்ப புலிகளின் புகைப்படங்களை பகிர்ந்து நாள் வரை கைது செய்திருக்கிறாங்கன்னா
இப்படித்தானே, அதாவது இறந்தவர்களை நினைவு கூற வாய்ப்பு இருக்கிறது, ஆனா புலிகளை கொண்டாட முடியாது என்பதுதான் அரசாங்கத்தினுடைய நிபந்தனை.
அரசாங்கத்தின நிபந்தனை என்ன?
ம்.
அப்பதான் அதன் அடிப்படையில் தான் இந்த தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகளின் அமைப்புடன் தொடர்புடைய புகைப்படங்களை மற்றும் காணொலிகளை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து நாட்டில் பொது அமைதியின்மையை தூண்டுவதற்கு முயற்சித்த உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் நால்வர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்யப்பட்டதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
சரி.
அதே மாதிரி தமிழர்கள் இதனையா எதிர்பார்த்தார்கள், மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதும் சந்தேகத்துக்குரியது என்கிறார் விஜயதாச ராஜபக்ஷ.
ம்.
மற்றது சுமந்திரன் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது. மாகாண சபை பலப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதிகளுக்கு என்ன நடந்தது? ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கேள்வி கேட்டிருக்கிறார்.
சரி.
அதே மாதிரி 13வது திருத்தத்தை ரத்து செய்ய இடமளிக்க முடியாது, டில்வினின் கருத்து கண்டிக்கத்தக்கது, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சொன்ன செய்தியும் வந்து கிடக்கு.
மற்றதுன்னா சீனாவிடமிருந்து அழைப்பு கிடைத்திருந்தாலும் ஜனாதிபதி முதலில் இந்தியா செல்வது சிறந்தது, SP Dissanayake கூறுகிறார் என்ற செய்தியும் வந்திருக்கு.
சரி.
ஜனாதிபதி அனுரவின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் நாளை நடைபெறப் போவதாம்.
ம் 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 ம்
சரியோ? மற்றது இந்த எய்ட்ஸ் நோய் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பங்கேற்புடன் நேற்று காலிமுகத்திடலில் நடைபெற்றது. நிறைய பேர் இதில் கலந்து கொண்டவங்க பவனியாக வந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது.
ம்.
புகைப்படம் வந்திருக்கிறது. நாணய நிதிய பொறிமுறையை அரசு தொடர்கின்றமை மகிழ்ச்சியா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார்.
இரண்டா முன்ன எதிர்கட்சி பக்கம் இருந்து கொண்டு அல்லது எதிர்த்தரப்பு பக்கம் இருந்து கொண்டு இந்த நாணய நிதியத்துடனான உறவு தேவையில்லை, அதை முறித்துக் கொள்ள வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று கருத்து வெளியிட்டவர்கள் இன்று அதோடு சேர்ந்து பயணிப்பது மகிழ்ச்சி என்று ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார்.
சனிக்கிழமை கொழும்பில் ஒரு சுற்றுலா ஹோட்டல் ஒன்று திறந்து வச்சவங்க.
ம்
அந்த நிகழ்வுக்கு போன போது அதில் உரையாற்றும் போது இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
சரி.
சீனா இலங்கைக்கு இடையிலான நட்பை சிதைக்க சில நாடுகள் முயற்சியாம். கண்டியில் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் சீனா தூதுவர் தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படின் 13ஆம் திருத்த சட்டம் அவசியமற்றது. பாத்தீங்களா?
ம் ம்.
அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிச்சிருக்கிறார். அனைத்து இன மக்களுக்கும் சமத்துவம் வழங்கப்படும் என்கிறார்.
சரி.
எப்படி புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படின் 13ஆம் திருத்த சட்டம் அவசியமற்றது.
ம் ம் ம். அதாவது புதிய அரசியலமைப்பு என்றால் அந்த இவ்வளவு காலம் திருத்தம் தானே. இப்போ திருத்தங்கள் திருத்தங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திருத்தங்களாக செய்யப்பட்டன. இப்போ புதிதாகவே ஒன்று எழுதப்படுமாக இருந்தால் திருத்தப்பட்டவை தேவையில்லை தானே, புதிதாகவே எழுதிடலாம் தான் எழுதுறது என்றதான் அவர் சொல்லியிருக்கிறார்.
13ஆம் திருத்த சட்டம் தேவையில்லையா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
என்ன சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக மாகாண சபை முறைமையை இல்லாமல் ஆக்குவதற்கு இந்தியாவின் அனுமதியின்றி 13ஐ நீக்க முடியாது எச்சரிக்கிறார் வடக்கு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன்.
ம்
முழு நாட்டுக்கும் ஒரு சட்டம் என டில்வின் சில்வா குறிப்பிடுவது தமிழ் மக்களுக்கு பேரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதை பற்றி தான் நிறைய இன்றைக்கு செய்திகள் வந்திருக்குன்னா.
ம் ம் ம். சரி.
இந்தியாவின் அதானியின் மன்னார் காற்றாலை மின் திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
ம் ம்.
சரியா போச்சா?
சர்ச்சைக்குரிய மனிதராக மாறிட்டார் தானே அவர். அமெரிக்காவினால் தேடப்படுறார், அமெரிக்க நீதிமன்றத்தினால் லஞ்சம் வாங்கியது உறுதிப்படுத்தப்பட்டது அறிவிக்கப்படுறது.
அதனால இப்ப அந்த திட்டத்துக்கு முற்றுப்புள்ளியா என்கின்ற ஒரு செய்தி வந்திருக்கு கேள்விக்குறியுடன்.
ம் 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 ம்
சஜித்தை இணைப்பது ரணிலுக்கு அவசியம், ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கிறது. லண்டனில் நடந்தது குற்றம், இலங்கையில் பாய்ந்தது சட்டம். எப்படி கிளிநொச்சி வாசி கட்டுநாயக்கால கைது செய்திருக்கிறார்.
ம் ம் ம்
இவர் என்னடா 2009 லண்டனுக்கு போயிருக்கிறார்.
ம்
போயிட்டு அங்க லண்டன் பிரச்சனை எடுத்து காசெல்லாம் சேகரிச்சிருக்கிறார்.
ம் ம்
சேகரித்த காசுகளை இங்க கொழும்புக்கும் மன்னிக்கும் விநியோகித்திருக்கிறார்.
ம் ம்
அதன் அடிப்படையில் இவருக்கு மேல ஒரு குற்றம் அந்த சுமத்தப்பட்டு அங்க எல்லாம் இருந்திருக்கு.
ம் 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 ம்.
குடியரவு வந்தோடனே பிடிப்பாங்க. பாஸ்போர்ட் அடிச்சா தெரியும் தானே இவர் தானா, அடப்பிடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஓம் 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 ஓம். சரி சரி.
ஓகே.
ம்
இந்திய ராஜ்யசபாவில் தமிழக மீனவர் விவகாரம் வடக்கில் சிறைகளில் 141 பேர் இருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
டீசல் விலை உயர்ந்தாலும் பஸ் கட்டணம் அதிகரிக்காத செய்தியும் வந்து கிடக்குது.
இனி
அண்மையில் ஒரு எரிபொருள் திருத்தம் வந்தது தானே.
திருத்தம் வந்தாலும் அந்த பெரிதாக அதிகரிக்கப்படவும் இல்லை.
2 ரூபாய் விலை 92 குறைச்சாங்க, மிச்சம் எல்லாம் கூட்டப்பட்டது.
ம் ம்.
மகிந்த திருடனா என்று அனுர நிரூபிக்க வேண்டும், பொதுஜன பெரமுன வலியுறுத்தல். மகிந்த திருடனா?
ம்.
எம்பிக்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு ரத்தாகும், பாராளுமன்றத்திற்கு பிரேரணை வருகிறது என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதே மாதிரி மாவீரர் நினைவேந்தல் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரத் வீரசேகர உதயகப்பின் விழாவை சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, நீ அந்த கைது செய்திருக்கிறாங்க தானே, 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ரெண்டு பேரும் குரல் கொடுத்திருக்கிறாங்க கைது செய்ய சொல்லி.
ம் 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 ம்
சரியோ? ரணில் தினேஷ் இதுவரை வாக்குமூலம் வழங்கவில்லை, நீதிமன்றத்தில் தெரிவிப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. இலங்கையில் தமிழர்களின் இருப்புக்கு சர்வதேச தலையீடு மிகவும் அவசியமாம் என்ற செய்தியோடு நான் போட்டு வரேன்.
ம் ம். சரி, நன்றி.
வேற என்ன நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க. டாட்டா, நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே.
பேப்பர் படியம் போலாம்.